ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் மூலப்பாளையம் மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட் சைட் பாத்ரூம் ஒன்று உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலில் டிவி யூனிட்டும் உங்களுக்கு செப்பரேட்டாக அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து கட்டப்பட்டுள்ளதுங்க. பூஜா ரூம் செப்பரேட்டாக உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இருபதுக்கு அறுபது, அதாவது ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. டைனிங் ஏரியா பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாக உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. செல்ஃப் எல்லாமே கிரானைட்டில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேருந்து அவுட் சைட் டோரும் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மணலில் கட்டப்பட்ட தரமான வீடு தாங்க இது. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வுட் ஒர்க் எல்லாமே வீடு ஃபுல்லாகவே நீட்டாக கம்ப்ளீட் பண்ணி வச்சுருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூமுங்க. பாத்ரூம் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர் அவைலபிள் இருக்குங்க. Three phase E B line available இருக்குங்க. நிறைய குடியிருப்புகளுக்கு மத்தியில் மெயினான ஏரியாவில் இந்த வீடு அமைந்துள்ளதுங்க. அருகாமையில் முக்கிய பள்ளி கல்லூரிகள் அமைந்துள்ளதுங்க. உடனே குடிபுக மிகச்சிறந்த வீடு தாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பத்துங்கிற சைஸில் ஒரு பெட்ரூம் எடுத்திருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. இந்த வீட்டோட விலை அறுபத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம லோகி சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.